இப்போ இந்த பேக் போட்டிருக்கிறது ஸ்கின்னை நல்லா டைட்னிங் பண்ணுது. 3 பொருளை வச்சு போட்டிருக்க பேக்கு நல்ல ஒரு ஸ்கின் டைட்னிங், முக சுருக்கம் வராமல் தடுக்கும்னு நினைக்கிறேன். அது நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த பேக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello, welcome to our channel. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிள் ஒரு ஃபேஸ் பேக் தான். நம்மளுடைய சிம்பிள் ஃபேஸ் பேக்கில் ஸ்கின் க்ளோயிங் ஆக, ப்ரைட்டன் ஆக சிம்பிள் பேக் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா, இது போல் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற, வீடுகளில் யூஸ் பண்ணுற அரிசி மாவு இருக்குது இல்லைங்களா, அதுதான் அடுத்த முக்கியமான கண்டென்ட். நம்ம இதில் முக்கியமான ஒரு கண்டென்ட்டாக போட போகிறதே அரிசி மாவு தான். ஸோ இதை நீங்கள் உங்களுக்கு தகுந்த போல் போட்டுக்கோங்க. நான் இதை 1லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு அடுத்த கண்டென்ட்டாக நம்ம எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா ஹனி. ஹனியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் போட்டுட்டேன். ஹனியில் நிறைய நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேஷனரி ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ அது நம்மளுடைய ஸ்கின்னை நல்லாவே பிரைட்னிங் அண்ட் க்ளோயிங் அப்படிங்கிறது கொடுக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இதை பார்த்திங்கன்னா அரிசி மாவும் ஹனியும் எடுத்திருக்கோம். இதை பார்க்கும்போது இது அப்படியே சாப்பிட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு டேஸ்ட்டாக கூட இருக்கும். ஆனால் நம்ம இதை ஃபேஸ் பேக்காக தான் போட போகிறோம். அதுக்கு அடுத்த முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம எடுத்துருக்க அடுத்த ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா தயிர் தான். தயிரும் அதே போலவே தாராளமாக போட்டுக்கலாம். ஸோ இப்போ தயிர் நம்ம சாப்பாட்டில் சேர்க்கும் போது ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. நிறைய கால்சியம் இருக்குது. அது நம்மளுடைய உடல் உள் உறுப்புகளை நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே போலவே இதை ஒரு ஃபேஸ் பேக்கில் யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு ஸ்கின் பிரைட்னிங் அண்ட் க்ளோயிங் அப்படிங்கிறது கிடைக்கும். இது எல்லாமே ஹோம்மேடு ரெமெடிஸ் தான். நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இப்போ எதுவுமே கொஞ்சம் காஸ்ட்லியான பொருட்கள் கிடையாது. நம்ம இதை யூஸ்வலாக யூஸ் பண்ணுற பொருட்கள் தான் இது எல்லாமே. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த மூணையும் எடுத்துகிட்டு இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா கலக்கணும். நல்லா கலந்துட்டு இந்த பேக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ நம்மளுடைய பேக் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இந்த கன்சிஸ்டன்ட்டில் இருக்கணும். நம்ம அதை இட்லி இல்லை தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்ட்டில் நல்லா கலந்துக்கணும். இப்போ அப்போ தான் நம்ம அதை ஸ்கின்ல அப்ளை பண்ண முடியும். ரொம்ப திக்காக இருந்தால் அப்ளை பண்ண முடியாது. அதனால் நல்லா ஒரு தண்ணியாகவே இருக்கணும். இதில் போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது.
அரிசி மாவில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ இந்த அரிசி மாவை நம்ம எப்பயுமே ஒரு பேக்காக யூஸ் பண்ணும்போது ஸ்கின்ல இருக்கிற ஆயிலை நல்லாவே ரிமூவ் பண்ணும். ஸோ இப்போ இந்த பேக்கை நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்கின் எப்பயுமே ஒரு பிரைட்னிங் அண்ட் க்ளோயிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணுறோம். இந்த பேக்கை நம்ம தொடர்ந்து போட்டுட்டு இருக்கும்போது நமக்கு நல்ல ஒரு ஸ்கின்ல சுருக்கம் அப்படிங்கிறது இருக்காது, ஸ்கின் எப்பவுமே பிரைட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம இந்த பேக்கை எப்படி போடணுன்னா, ஸ்கின்னை ஒரு நல்ல ஒரு வாஷ் பண்ணிவிட்டு, இப்போ நம்ம கிளென்சிங் சொல்லுவோம் இல்லைங்களா, அது போல் பண்ணிவிட்டு, இப்போ அது கிளென்சிங் அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப் சொல்லுவாங்க ஃபேஸை க்ளீன் பண்ணுறதுக்கு. அது எப்படின்னா பால் வச்சு கூட தொடச்சி எடுக்கலாம். கிளென்சிங் மில்க்குன்னு சொல்லிட்டு கடைகளில் கிடைக்கிது, அது கூட வேண்டாம். நம்ம இந்த வீடுகளில் இருக்கிற பாலை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்தோம்னா ஸ்கின் நல்ல ஒரு கிளியராகிடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த பேக் அப்ளை பண்ண ரிசல்ட் கிடைக்கும். எப்பவுமே ஒரு பேக் அப்ளை பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் ஸ்கின்னை நல்லா கிளியராக ஆக்கிட்டு ஃபேஸ் பேக் போட்டால் தான் அது கேட்கும். இப்போ நம்ம சாதாரணமாக ஸ்கின்னை அழுக்காக வச்சுட்டு பேக் போடும்போது கேட்காதுன்னு கேட்கலாம். பேக் போடுறதே ஸ்கின்னை கிளியர் ஆகாதானே, அப்புறம் எதுக்கு ஏற்கனவே க்ளீன் பண்ணணும்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆனால் நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபேஸை ஃபஸ்ட்டு கிளென்ஸ் பண்ணணும். கிளென்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கிளென்ஸ்னால் என்னென்னா ஃபேஸில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறது தான் கிளென்சிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ அதுக்கு என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபேஸில் கொஞ்சம் தண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் காய்ச்சாத பால் இருக்குல்ல, அதை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் வச்சுட்டு அப்புறம் தொடச்சி எடுத்திங்கனாலே ஃபேஸ் ஓரளவு க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த பேக்கை அப்ளை பண்ணலாம். நம்ம இதை ஒரு வீடியோவாக போடலாம். கிளென்சிங், டோனிங், மாய்ஸ்சரைசிங் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டெப்பு. அதை பற்றி வீடியோ நம்ம அப்புறம் பார்க்கலாம். நான் ஒரு வீடியோவாக போடுறேன். அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப். அதை பண்ணிங்கனாலே நமக்கு ஸ்கின் என்றைக்குமே என்றும் ஒரு இளமையாக அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த 3 பொருளை வச்சு இப்போ பேக் ரெடி பண்ணிக்கோங்களா, இதை அப்ளை பண்ணலாமா? இப்போ நம்ம இதை வச்சு அப்ளை பண்ணலாம். இந்த கையாலையும் அப்ளை பண்ணலாம், ப்ரெஷ்ஷாலையும் அப்ளை பண்ணலாம். இது ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால நம்ம இப்போ இந்த நம்ம என்ன வச்சு இது பேக் ரெடி பண்ணோமோ அதை வச்சே கூடவும் இதை அப்ளை பண்ணலாம். இதை கொஞ்சம் திக்காக போட்டுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா வந்து ஸ்கின்னை அப்சர்வ் பண்ணிவிட்டு இழுக்கும். இது ஒரு கெமிக்கல் பேக்லாம் கிடையாது, அதனால் இது ஐக்கு கீழெல்லாம் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை ஒரு திக் லேயராக அப்ளை பண்ணணும்.
இந்த பேக் அப்ளை பண்ணிட்டேன். இது ஒரு 15 மினிட்ஸ் வச்சுட்டு அதற்கப்புறம் இந்த பேக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை உங்களுக்கு இதை கையால் தேய்ச்சி விடனாலும் விடலாம். ஸ்கின்ல அழுத்தி தேய்க்கணும் அப்படின்னாலும் தேய்க்கலாம். ஸ்கின்ல அப்சர்வ் ஆன பிறகு இன்னொரு கோட்டிங் கொடுக்கலாம். இந்த ஏற்கனவே ஒரு கோட்டிங் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ அது பேக் போட்டுட்டேன். உங்களுக்கு இது நல்ல ஸ்கின்னு ரொம்ப சுருக்கமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் காய காய இன்னொரு கோட்டிங் கூட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் நாழி வச்சுருந்து கூட வாஷ் பண்ணலாம். பேக் போட்டுட்டேன். இப்போ இதை 15 மினிட்ஸ் கழிச்சுட்டு பார்க்கலாமா? நம்ம அந்த பேக்கை லைவாக தான் ரிமூவ் பண்ண போகிறோம். இது போல் தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூட ஒரு கிளாத் எடுத்துகிட்டு அதை தண்ணீரை முக்கி எடுத்துகிட்டு இது போல் ரிமூவ் பண்ணுங்கள். கொஞ்சம் டைட்டாகிடுச்சு பேக்கு. ஸோ அதனால் இதை ரிமூவ் பண்ணும்போதே நல்ல ஒரு ஸ்கின் கலர் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகுறது தெரியுது. இப்போ அந்த எந்த பேக் போட்டாலும் சில பேக்கு உடனடியாக ரிசல்ட் தெரியும், சில பேக்கோட ரிசல்ட்டு ஒன் டே போன பிறகு தான் தெரியும். இப்போ நம்ம போட்டிருக்க பேக்கோட ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல ஒரு பிரைட்டிங் அப்படிங்கிறது இன்ஸ்டண்ட்டாகவே தெரியுது. இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா ஒரு இன்ஸ்டன்ட் பிரைட்னிங் வேணும், இன்ஸ்டண்ட்டாக பிரைட்னிங் கிடைக்கணும், ஒரு இன்ஸ்டண்ட்டு கிடைக்கணும்னு நம்ம நினச்சோன்னா அப்போ நம்ம இந்த பேக் சூஸ் பண்ணலாம். இது வெரி சிம்பிள் பேக்கு தான். நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற அரிசி மாவு, அதற்கப்புறம் அந்த கூட நம்ம போட்டிருக்கிற தேன், அதற்கப்புறம் தயிர், இது மூணுமே சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ். நம்மளுடைய வீட்டில் நிச்சயமாக இருக்கும் இது எல்லாமே. ஸோ இந்த பேக்கை நம்ம அப்ளை பண்ணோம், அவ்வளோதான். இதை போடும்போது என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா ஸ்கின்னு ஒரு டைட்னிங் அப்படின்னு கிடைக்கும். ஸ்கின்னில் இருக்கிற சுருக்கங்கள் நல்லாவே ரெடியூஸ் ஆகும். இப்போ அந்த காலத்துலலாம் 60 வயசானதை ஸ்கின்னில் சுருக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய ஹெவி ஒர்க்லோடு, நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, இதனால் சீக்கிரமாகவே ஸ்கின்னில் சுருக்கம் வந்துடுது. ஸோ அது வராமல் இருக்கணும் அப்படின்னா ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இது போல் சிம்பிள் பேக்கில் நல்ல ரெமடியாக இருக்குது.
உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பேக் போடுறதுனால நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அது எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ இந்த பேக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அதை ட்ரை பண்ணுங்கள். இதை கம்பல்சரியாக ட்ரை பண்ணால் நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பேக்காக இருக்குது. ஸோ இந்த பேக்னால நமக்கு சிம்பிளாகவே ஸ்கின் ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோயிங் அண்ட் பிரைட்டிங் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாகவே கிடைக்கிது. இப்போ நான் பேக் போட்டேன். பேக் போட்டுட்டு வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கிது, நல்லாவே தெரியுது. பேக் போட்ட பிறகு இதை எதுவுமே பண்ண வேண்டாம், அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கின் பிரைட்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். எனக்கு நல்லாவே தெரியுது, ஸ்கின்னில் இருக்கிற சுருக்குகள்லாம் நல்லா குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த பேக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இதை ஒரு நல்ல பேக், இதை ட்ரை பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you very much for seeing this video. Thank you.